எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கன்னியப்பன். நம்ம ஆல்ரெடி யாராவது யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை பற்றி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்திருக்கோம். ஏன்னா நம்ம எதுக்காக அந்த வீடியோ ஒரு ஒரு அப்டேட்டும் வீடியோ நம்ம போடுறோம்னா, நாம அந்த வண்டி வச்சிருந்து ஓட்டியிருந்தால் தான். ஃபர்ஸ்ட் 2020 நம்ம மிஷின் எடுக்கிறோம். மிஷின் எடுத்து அந்த வண்டியை நம்ம ஒரு 5 வருஷமா ஃபீல்டில் கஸ்டமர்கிட்ட ஓட்டி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சர்வீஸ் சென்டர் ஒன்று கம்பெனி மூலியமாக ஆரம்பிச்சு இப்போ New vishvakarma service சென்டருக்கு மெயினாக சர்வீஸ் ஆள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து பக்காவாக வண்டி ஒரு கரெக்டான வண்டி இருந்தால் மட்டும் தான் ஒரு ஃபீல்டில் கரெக்டாக ஓட்ட முடியும். ஃபர்ஸ்ட் டைம்ல நிறைய வண்டி நம்ம கம்பெனி நிறைய வண்டி பார்த்துருப்போம், நிறைய கம்பெனி பார்த்துருப்போம். மற்ற கம்பெனியோட இது பெஸ்ட்டு. ஏன் New vishvakarma இன்னைக்கு 2400 வண்டி கிட்ட விற்கிறாங்க, ஏன் கஸ்டமர் வாங்குறாங்கன்னா, விவசாயிகள் வாங்குறாங்கன்னா வண்டி நல்லா ஓடுது, ஒரு கிராப்ல போனால் என் கிளியரன்ஸ் நல்லா வருன்றதுக்காக தான் அந்த வண்டி அவ்வளோ விற்கிது. ஓகேங்களா? இதுல வந்து சில வண்டி வந்து ஓட்டிருப்போம், மற்ற தானியம் ஒரு 2 கிராப் ஓட்டுவோம், அதுக்கப்புறம் 3வது கிராப் போகும்போது அந்த கிளியரன்ஸ் பக்கா வராது. நம்ம உளுந்து, கம்பு, கெவரா இருக்கட்டும், காராமணியா இருக்கட்டும், எந்த உளுந்து எதுவும் அந்த எந்த விவசாய பொருள் தானியம் எதுவும் இருந்தாலும் இருக்கட்டும், நான் போய் வேற கம்பெனி மிஷின் நம்ம வச்சிருக்கும் ஓட்டும் போது மக்காசோளம் உளுந்து இது ரெண்டு மட்டும் தான் நம்ம ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் கல்லை மல்லாட்டையும் போயின்னா அதில் ஓட்டுறது ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஓகேங்களா? ஆனா இது அப்படி கிடையாது, எல்லா கிராப்பும் நம்ம ஓட்டிக்கலாம். ஓகேங்களா? இதை ஓட்டுறது வந்து எப்படி, இதுல வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கும், இதுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேள்வியும் கேட்பாங்க. அதை நான் கிளியரா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? இப்போ ஒரு கிராப்புக்கு முதல்ல இங்க வந்து உளுந்து ஓட்டுறதுக்காக போறீங்க. உளுந்து ஓட்டும் போது இதுல என்னென்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ மெயினா இதுல என்னென்ன முக்கியமான தேவைகள்னா, இதுல வந்து ஃபேனோட பெல்ட் வந்து இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு வந்து ஃபேனுக்குன்னு தனியா வந்து புள்ளி, இந்த ஃபேன் யார் அதில் இருக்குது இல்லையா, இந்த யார் வந்து ஒரு தானியம் வரும்போது அந்த தானியத்தை இழுக்கிறதுக்காக 3 ஃபேன் கொடுத்துருப்பாங்க. இருக்கா? இந்த 2 ஃபேன் இருக்கா? இது தானியம் கிளியரன்ஸ் வர்றதுக்காக அந்த 2 ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஆமா, தூத்துற மாதிரி. இப்ப நம்ம மற்ற வண்டிலாம் பார்க்கும்போது காத்தை வந்து கீழே திறந்து வைப்போம், அது அப்படி மேல பின்னால போய் தள்ளும். இது அப்படி கிடையாது. இந்த காத்தை வந்து வர கிராப்ல இருந்து மேல இருந்து அப்படி தூக்குறது இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு. ஓகேங்களா? இதுல வந்து அதுக்காக யாரோட இன்க்ரீஸ் பண்றது, இது யார் ஸ்பீடு வந்து கம்மி பண்றது, இது அதை விட நடுத்தரமா வைக்கிறது, இதை ஹெவி ஸ்பீட் ஆக்குறது. இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, 3 புள்ளி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
3 புள்ளி கொடுத்து.
காத்து கம்மி பண்றது.
ஆனால் ரெண்டுத்துலையுமே மாற்றுறீங்களா பெட்டு?
ஆமா, ரெண்டுத்துலயும் மாத்திரணும். ரெண்டுத்துலயும் மாத்தினா கரெக்டா ஓடும். ஓகேங்களா? மெயினா வந்து இந்த எதிர ஏன் இந்த 2 புள்ளி கொடுத்துருக்காங்க, இது ஏன் 2 புள்ளி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கிராப்பை ஓட்டிக்கினே இருக்கும்போது அந்த கிராப் வந்து அடிப்பு தன்மை அதிகமா வேணும்னா இதுல போட்டுக்கணும்.
ஸ்பீடு வரணும்னா
ஸ்பீடு வேணும்னா ஸ்பீடு கொஞ்சம் குறைக்கணும்னா இதுல போட்டுக்கணும். ஒரு கிராப் ஓட்டிக்கினே இருக்கும்போது உடையும், அந்த உடைய சரி ஒரு கிராப் உடையுதுன்னும் போது இந்த ஸ்லோ பண்ணிக்கலாம்.
சின்ன புள்ளிக்கு வந்துடும்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வாங்க. இது உங்களுக்கு தெரியும், இது எலிவேட்டரு. இது டிப்பர்ல வந்து கட்டி விட்டு டிப்பர்ல பிடிச்சிக்கலாம். இது தானியம் இந்த வழியா வந்து இந்த வழியால ஏறி இதுல டிப்பர் பிடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து காத்தை ஏத்துறது இறக்குறது. ஆமா ஆமா வச்சுக்கலாம். பக்கத்துல இங்க சாக்க மாட்டியில பிடிச்சினா பிடிச்சிக்கலாம், இதுல வந்து டிப்பர்ல பிடிக்கலாம், இதுல பிடிச்சிக்கலாம். இதை கொடுத்துருக்காங்க ஒரு ஃபேனு. ஓகேங்களா? இது வந்து இப்ப கீழே அழுத்துனா எப்படின்னா, இப்ப கீழே வந்து அழுத்துனா மேல ஏறும், காத்தை குறைக்கும். நீங்க கீழே வேணும்னு சொல்லிட்டு மேல தட்டிங்கிற கூட, மேல வேணும்னு சொல்லிட்டு கீழே தட்டிங்க கூடாது. ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும். இதுல போட்டிருக்காங்க இல்லைங்களா, லோ ஹைன்னு போட்டிருப்பாங்க. கீழே அழுத்த அழுத்த மேல ஏறும், மேல மேல தூக்க தூக்க கீழே இறங்கும். இதான் இதுல ஆப்ஷன்.
கீழே அழுத்துனா அதிகரிக்குது, மேலே தூக்கினா குறையுது.
ஆமா, வேகம் அதிகரிக்கும், குறையும். அதுல வந்து கிராப் வந்து கிளியரன்ஸ்
இங்க வெளியே தள்ளுறதுக்கு பொருந்து வச்சுக்கணும் நம்ம அதை.
அப்படி இல்லைங்க. இப்ப அள்ளி போட்டு கிராப் இங்க வந்து தானியம் வருது இல்லையா, இந்த தானியத்தை வந்து கிளியரன்ஸ் கொண்டு வரதுக்காக வைக்கிறது. இப்ப தூசி வரும், இப்ப வர தானியம் வந்து தூசியோட வரும். அந்த தூசியை வந்து கிளியரன்ஸ் பண்றதுக்காக இந்த ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க.
சரி, காற்று அதிகமாக வேணும் வேணாம்,
இதான் இதுல காத்து அதிகமாக வேணும் வேணாம். உங்களுக்கே தெரியும், அண்ணாட்ட ரெண்டு வேக்யூம் காட்டுறேன். அந்த வேக்யூமால ஒன்று ரெண்டு ஏதாவது போகுதுன்னா, இப்ப ஏதாவது வந்து போகுதுன்னா இதுல நம்ம தூக்கிக்கணும், குறைச்சிக்கலாம்.
அதில் குறைச்சிக்கலாம்.
அதுக்காக இதுல ஆப்ஷன் ஈஸியா கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தட் வந்து எந்த கம்பெனிலையும் பெருசா பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால நியூ vishvakarma பொறுத்தளவுக்கு கிளியரன்ஸ் பக்கா வர்றதுக்காகவே இது ஒரு ஃபேமஸ். இது 2020 வண்டி வரும்போதெல்லாம் வந்து மற்ற வண்டியை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி வந்து தான் எல்லாத்தையும் காலி பண்ணுச்சு.
சரி,
உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வந்து நான் ஓட்டி பார்த்ததுனால சொல்றேன். அந்த அனுபவத்தில் நான் உங்களை விவசாயிக, நான் வந்து கம்பெனியோட சர்வீஸால நான் பேசல. நான் 5 வருஷம் இந்த வண்டி ஓட்டியிருந்தேன். அந்த ஓட்டின்ற அனுபவத்தை தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து மெயினாக ஸ்பேருக்கெல்லாம் எதுவும் பயப்பட தேவையில்ல. இதுக்கு என்ன அந்த மிஷினுக்கு வந்து ஸ்பேர் இருக்கா, இது எங்கேயா பொருள் கிடைக்குமான்றதெல்லாம் பயப்பட தேவையில்ல. என் கான்டாக்ட் நம்பர் அண்ணா இருக்காரு, நான் பச்சை பண்ண இருப்பாரு, அவர் கான்டாக்ட் பண்ணாலும் என்ன கான்டாக்ட் பண்ணுவாரு. ரெண்டு பேரும் யாரை கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட் நாங்கள் பண்ணி தருவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒரு தானியத்துக்கு வந்து காத்தோட தன்மை இதை குறைக்கிறதுக்காக, ஏத்துறதுக்கு குறைக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இந்த சல்லாடியில வரும்போது சல்லாடிக்கு காத்து கொஞ்சம் தேவைப்படும். அந்த காத்து தேவைப்படும் போது இதை ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண காத்து இன்க்ரீஸ் ஆகும். இதே இருக்கு பாத்தீங்களா?
பழைய வண்டி மாடல், பழைய வண்டியிலே அப்படிதான் இருக்கும்.
ஆமா, இதை வந்து காத்து ஆமா பண்றதுக்காக அதை பண்ணிருக்காங்க.
டோர் மாதிரி அது.
டோர் மாதிரி பண்ணிருப்பாங்க. இது இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்ணிருக்காங்க. இந்த செயின் எதுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து குழம்பு கூட இருப்பாங்க. இந்த செயின் எதுக்காக அந்த செயின் இதை போட்டிருக்காங்கன்னும் போது இது வந்து மல்லாட்டை தனியா மல்லாட்டன்றீங்களா கல்லன்றாங்களா, கல்லைக்காக மட்டும் பண்ணது அது. இந்த செயின் கல்லைக்காக மட்டும் தான் பண்ணுது. ஏன் கல்லைக்காக மட்டும் செயின் ஆப்ஷன் பண்ணிருக்காங்கன்னா மற்றதெல்லாம் தேவைப்படாதான்னு சொல்ற கேட்பீங்க. ஆனா மல்லாட்டைக்கு மட்டும் மல்லாட்டையோட கொடி தன்மை பெருசு. அந்த கொடி வந்து இந்த ஆடு பொடியில் லோட் ஆயிடும். லோடாகாத அளவுக்கு அதை தள்ளுறதுக்காக பண்ணிருக்காங்க. அதனால மல்லாட்டைக்காக பண்ணது நல்லா ஓடுங்க. ஓகே,
இது செயின் மட்டும் தனியாக கீருங்களா?
ஆமா, செயினுக்கு அண்டாண்டா காட்டுறேங்க, அது என்ன பண்ணிருக்காங்கன்னு அதில் காட்டிடுறேன். ஓகேங்களா? இதுல வர்றது மண் இந்த வழியால வந்துடும். டஸ்ட் இறங்குது இல்லையா, இதுல வந்து இந்த சலாடில் இறங்கி சின்ன டஸ்ட்டும் இந்தாண்ட ஏன் தனி வாக்கியா கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு பயிர் ஏதாவது உடையிறதோ சப்ப பயிரோ பயிர் பயிர் வர்றதுக்காக அதை பண்ணிருக்காங்க.
பார்த்துட்டு வரோம்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த 4 ஆடு போட்டி கை இருக்கு பாருங்க, இதே இருக்குல்ல இந்த ஸ்பீடு. இந்த ஆடு போட்டி 4 பக்கமும் இருக்கிறத
இதுதான் கீர் தனியாக இருக்கலாம், அதான் கேட்டேன்.
இங்க பாருங்க, இந்த 4 பக்கம் கை இருக்கு இல்லையா, ஆடு போட்டி 4 பக்கம் இருக்கு இல்லைங்களா, கீழே இறக்க இறக்க ஆடு போட்டியோட ஸ்பீடு இன்க்ரீஸ் அதிகமாகும், தூக்க தூக்க ஸ்லோவா வரும்.
குறையும்.
இதை ஏன் நீங்க இன்க்ரீஸ் கீழே இறக்குதுன்னு கேட்கும்போது கல்லைக்கு மட்டும் தான் ஃபுல்லா இருக்கணும். இப்ப நம்ம உங்களுக்கே தெரியும், சிறுதானியன்றது வந்து கரெக்டா ஆடினா மட்டும் தான் சிறுதானியம் கிளியரன்ஸ் வரும். நம்ம அனாவசியமா கீழே இறக்கி வேகமாக ஆட விட்டீங்கன்னா தப்பு தப்பு தப்புன்னு போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணோம், இங்க சிறுதானியத்துக்கு இப்படி வச்சுக்கணும். ஓகேவா? மக்கா சொல்றது கொஞ்சம் ஏத்திக்கலாம். அதோட நம்ம மேல ஏற இன்னும் ஃபுல்லா ஏறிட்டீங்கன்னா மல்லாட்டைக்கு கல்லை.
இது இங்க மட்டும்தான் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுமா இல்லை பின்னாடி நாலு பக்கம் பண்ணணுமா?
இதை நாலா பக்கமும் பண்ணணும். இது நாலா பக்கம், இது மட்டமா இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு கிராப் வந்து கிளியரா வரும்.
அதுதான் கேட்டேன், அதை தான் கேட்டேன்.
ஓகேங்களா? நாலா பக்கம் பண்ணீங்க. ஆமா, பச்சை கொடி ஓட்டிக்கலாம்.
கலகா பறிக்கிறதுக்கு தாங்க.
இப்ப மெயினா வந்து கேட்டுங்க. மெயினா வந்து இந்த போல்டோட சிஸ்டம், இதுல மொத்தம் வந்து 64 போல்டு கொடுத்துருப்பாங்க. இந்த 64 போல்டு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு கிராப்பும் வந்து கரெக்டாக பக்குவத்தில் அடிக்கணும். அதுல இப்போ ஒரு சிறுதானியம் ஓட்டுறோம், அந்த சிறுதானியம் வந்து கரெக்டா உரிச்சு தோலை மட்டும் தனியா உரிக்கணும்னா அந்த போல்டு தான் நீட்டணும். ஓகேங்களா? மல்லாட்டை அதில் கல்லை ஓட்டுறோம் இல்லையா, கல்லை வந்து கரெக்டாக அடிக்காம உடைக்காம வரணும்னா இதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதுல என்னென்ன அளவு வைக்கணும் அதெல்லாம் கரெக்டாக சொல்றேன். பேனர் கூட நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிடுறீங்களா? இங்க பாருங்க, கல்லைக்கு வந்து 2.8 வைக்கணும் இந்த போல்டுக்கு மேல.
2.75.
ஆமா, 2.75 அளவுக்கு இந்த கல்லைக்கு மேல 2.8 இந்த கல்லைக்கு மேல வச்சுக்கணுங்க.
ஒவ்வொரு லைனுக்குமா மொத்த போல்டும்.
ஒவ்வொன்று மொத்தத்தையும் நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, இது வந்து நீங்க யோசிக்க கூடாது. இதுல வந்து ஒண்ணு குறைச்சா ஒண்ணு வந்து அடிப்பு தன்மை கம்மியாகும் அதிகமாகும் எல்லாம் பண்ணக்கூடாது. மொத்த போல்டையும் 64 போல்டும் ஒரே மட்டமா இருக்கணும்.
வார வண்டி ஆப்ரேட்டர் யாருப்பா? வாங்கப்பா கொஞ்சம்.
ஒண்ணு கூட தேவையில்லாம மாத்தி மாத்தி ஏறக்கூடாது.
இல்ல, இந்த பஞ்சாயத்துக்கு ஓட்டுற ஆப்ரேட்டர் யாருப்பா?
ஆப்ரேட்டர் இருக்கு மேல ஏறுவாப்பா.
மேல வாங்க, மேல வாங்க, கொஞ்சம் மேல வா. நீ இருக்கிறது ரைட்டு தான், மேல வா. அப்பதான் அது உங்களுக்கும் புரியும். 2.8, 2.75.
இங்க கிராப்பு மெயினா வந்து என்னென்ன கிராப் ஓடுங்க?
மொத்த போல்டையும்
கடலை மெயின், ரெண்டாவது உளுந்து, நெல்லு. ஓகேங்களா? இதுல இன்னொன்னு சொல்லிடுறேங்க, கொஞ்சம் அப்படியே அப்படின்னு வந்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துறேன். ஒரு அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. ஓடுங்க, எல்லாமே ஓட்டிக்கலாம். எள்ளுக்கே நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எள்ளு ஓட்டுறது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
பண்ணலாம்.
பண்ணலாம், அதுதான் சரிங்க. இதே பாருங்க, இந்த போல்டு சிஸ்டம் எதுக்காகனா ஒவ்வொரு கிராப்பும் அடிப்புத்தன்மை அதிகமாகிறதுக்கும் அதோட அடிப்புத்தன்மை குறைக்கிறது தான் அந்த போல்டு சிஸ்டம். உங்களுக்கு உளுந்துல இருந்து வந்துடுறேன். உளுந்து ஓட்டும் போது 3.8, 3.75 உளுந்து ஓட்டுனீங்கன்னா, கம்பு ஓட்டுனீங்கன்னா 4 இன்ச்சு. ஓகேங்களா? 4 இன்ச்சுனா அந்த போல்டுல இருக்கிற அந்த டேப்ல பிடிச்சி 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவே எனக்கு வேணாம் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது இங்க பாருங்க, இப்படி சுத்த விட்டு இதுல இருந்து அரை இன்ச்சு கேப் வச்சுக்கணும். அரை இன்ச்சு கேப் வச்சீங்கன்னா அந்த கம்பு, இந்த கம்பு சிறுதானியம் ஃபுல்லாக அரை இன்ச்சு கேப் வச்சா கம்பு, கேழ்வரகு அவ மாதிரி சிறுதானியத்துக்கு ஃபுல்லாவே நீங்க அரை இன்ச்சு கேப் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இத சோளத்துக்கும் வந்து அரை இன்ச்சு கேப் வச்சுக்கங்க. மக்கா சோளம் சொல்றீங்களா, மக்கா சோளத்துக்கும் அரை இன்ச்சு கேப் வச்சுங்க. ஏன் மக்கா சோளத்துக்கு வந்து நம்ம பெரிய தானியமாச்சே, எதுக்கு நீங்க இவ்வளவு நெருக்கி வைக்கிறீங்க சில பேர் கேட்பாங்க. அதை எதுக்காக சொல்றேன்னா, அதனோட தண்டுகள் வந்து வெயிட்னஸ் இருக்கும்போது இதுல லோடாகக்கூடாது. லோடாகக்கூடாதுன்றதுக்காக இது அடிப்புத்தன்மை உள்ள சொயட்டி அடிக்கணுன்றதுக்காக இந்த போல்டு வந்து அந்த அளவுக்கு நீட்டுறோம். ஓகேங்களா? இதுல வந்து மல்லாட்டைக்கு அப்படியே காண பாத்துங்க. மல்லாட்டை கல்ல ஓட்டுறீங்கன்னா 2.8, உளுந்து ஓட்டுறீங்கன்னா 3.8, மக்காசோளம் ஓட்டுறீங்கன்னா 4.2, அதோட ஓட்டிங்கன்னா சிறுதானியத்துக்கு 4.4 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இதான் இதுல வந்து போல்டோட சிஸ்டம். என்னோட கான்டாக்ட் நம்பரு யூடியூப்ல Vivasayi Magan சர்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு எல்லா எப்படி போட்டிருப்பேன் வீடியோவை, இதுல என்ன சொல்றேனோ அதுல போட்டிருப்பேன். அந்த தானியத்துக்கு இப்படிதான் செட்டிங்ஸ் பண்ணணும், அந்த தானியத்துக்கு இப்படிதான் பிளேட்டை மாத்தணும், இதெல்லாம் இதெல்லாம் போடணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிருப்பேன். அதை மெயினா பாத்துங்க. இந்த மரப்புக்கு ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே இந்த மேலையும் கீழையும் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டு தானியத்தை வந்து வெளியே கொண்டு போக கொடுத்துருக்காங்க. இப்ப அடிக்கிற கிராப் வந்து அடிச்ச உடனே வெளியே போயிடக்கூடாது, வேக்யூம் எதுவும் தீர்த்து போடக்கூடாதுன்றதுக்காக அந்த பிளேட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உளுந்து ஓட்டும் போது மட்டும் நல்லா கேட்டீங்க, உளுந்து ஓட்டும் போது இதை மட்டும் தான் கேட்டணும், தனி சாப்டர் இது. ஓகேங்களா? உளுந்து ஓட்டும் போது இதை மட்டும் கேட்டீங்க. கம்பு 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 இந்த கேழ்வரகுலாம் வந்து நம்ம முட்டை இதோட கட் பண்ணி போடுவாங்க. அப்ப என்ன பண்ணணும், இதை மூடிட்டு இதை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கணும். நீங்க உங்க ஏரியால பார்த்தா தாளோட ஓட்டுறாங்க நிறைய பேர். தாளோட ஓட்டும் போது இது மேல ஃபுல்லாவே கட்டிடணும்.
காலுதான் மேட்ச்.
ஓகேங்களா? தாளோட ஓட்டும் போது இதை ஃபுல்லாவே ஓட்டிடணும், கட்டிடணும். அந்த நுனியை மட்டும் கட் பண்ணி ஓட்டினா இதை கட்டிக்கணும். 3 பிளேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது தானியத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை கேட்டீங்க. கல்லை ஓட்டினா என்ன பண்ணணும்னா கீழே கட்டணும் மேலையும் கட்டிடணும் கம்ப்ளீட்டா.
இதையும் எடுத்துடணும்.
அதையும் எடுத்துடணும் இதையும் எடுத்துடணும். கல்லையை ஓட்டும் போது கம்ப்ளீட்டா எடுத்துடணும், அது எதுவுமே இருக்கக்கூடாது. ஆமா, ஃபுல்லா எடுத்துடணும்.
இந்த
அதே மாதிரி இந்த பிளேட் இருக்கு பாருங்க, இந்த பிளேட்டு 4 பிளேட்டும் கட்டிடணும்.
இதா இதுவா
ஆமா, கல்லைக்கு மட்டும். உளுந்துக்கு 2 பிளேட்டு தான். நீ 2 பிளேட் அவுத்து கூட வீட்டில் வச்சிருங்க. ஏன்னா எடையே தான் இப்போ உளுமே தவிர 2 பிளேட் அவுத்து வீட்டில் வச்சிருங்க.
நெல் மற்ற
2 பிளேட் மட்டும் இருக்கட்டும்.
நல்லைக்கு மட்டும் நான்
கல்லைக்கு மட்டும் 4.
நெல்லுக்கெல்லாம்
நெல்லுக்கு வந்து அது எப்படி இருக்கலாம், 2 இருக்கலாம். நீங்க 2 கட்டி வீட்டில் வச்சிருங்க.
எல்லாம் கூட இருக்கலாம்.
இதுல நெல்லுக்கு வந்து இதை மேல மட்டும் கேட்டுருங்க, கீழே கேட்டு தேவையில்ல,
இது கீழே இருக்கிறத விட்டுட்டு மேலே மொத்தமாக
மேல மட்டும் கேட்டீங்க.
20% போங்க, மீதி 20% தான் 1-2 கழட்டி பண்ணுறது.
ஆமா ஆமா, அதேதான்.
கல்லங்காவு மட்டும் இந்த உளுந்து இது வந்து ஒரு 2 மாதம் சீசன் தான்.
கள்ளக்காவுக்கு மட்டும்தான் ஃபுல்லா கட்டணும். இப்போ வந்து சிறுதானியன்றது வந்து ஒரே அல்லரு, அந்த சிறுதானியத்துல ஒரே அல்லர் 4 கிராம் போட்டிக்கலாம்.
நார்மல்.
ஓகேங்களா? உளுந்துன்றது வந்து நெல்லு உளுந்து, அந்த தட்டைப்பயிர்னு சொல்றீங்களா, தட்டைப்பயிர் இதிலே ஓட்டிக்கலாம். இந்த உளுந்து அல்லர்ல மல்லாட்டிக்கு தனி செட்டிங்ஸுக்கு, மக்காசோளத்துக்கு தனி செட்டிங்ஸ், அது அதுக்கு தனி செட்டிங்ஸ் போட்டுக்கங்க. ஓகேவா?
சரி,
ஓகே. இந்த எதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க, இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அடிக்கிற தானியத்தை வந்து உடனே கொண்டு போறதுக்கு.
வெளியே
இங்கேயே சுத்தி கிடக்கூடாது. இங்கேயே சுத்தினா வந்து என்ன ஆகும்னா வண்டி லோட் ஆகும். அதை கொண்டு போறதுக்காக பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேளை அந்த கிராப் வந்து ஈரமா இருக்கு, அடிப்புத்தன்மை கம்மியா இருக்குன்னு நிலைமை வருதுன்னா இதை 1 விட்டு 2 கேட்டுருங்க,
ஒன்று விட்டு ஒன்று கலட்டுற மாதிரி
1 விட்டு இதை கேட்டுருங்க, 3 விட்டு 4 கேட்டுருங்க, இது ரெண்டும் கேட்டு தேவை. அப்பதான் சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்கும். அடிப்புத்தன்மை கம்மியா இருந்தால் அடிப்புத்தன்மை வேணும்னா கேட்டீங்க. ஓகேங்களா?
ஈரம் இருந்தா
ஆமா.
அந்த
RPM 9 10 அதுக்கு மேல ஏத்தவலைங்க.
போட முடியாது.
RPM 9 10க்கு மேல வைக்காதீங்க. 11 12லாம் போத்தல, 9 10க்கு மேல வைக்காதீங்க.
சரி சார்,
42 HP வந்து பக்காவா இருக்கும். நீங்க 38 சின்ன வண்டி எல்லாம் வச்சிருப்பீங்க, 30 வண்டி இருக்கும். ஆனா மல்லாட்டைக்கு மட்டும் 30 HP வேலையாகாது, ஓடாது. ஓகேங்களா? ஏன் அந்த 30 HP மல்லாட்டை ஓடாதுன்றீங்கன்னா, வேற வண்டி இதே நியூ vishvakarma வந்து 42 HP பக்கத்துல ஓட்டினாங்கன்னா அவங்களுக்கு 2 மணி நேரத்துல முடிஞ்சிடும், உங்களுக்கு 2.5 மணி நேரம் ஓடும். இதான் பிரச்சனை, டைமிங் ஆகும்.
டைமிங் ஆகும் தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க டைமிங் பிரச்சனை அடிச்சு கொடுத்தா போதும்.
அப்படி இல்லை, அப்படி நீங்க அப்படியே நான் என்ன சொல்றேன்னா, உங்க வண்டி நல்லா ஓடி போய் நல்லா பறி போச்சுன்னா இன்னொரு உங்களுக்கு காப்பரேட்டர் ஒருத்தர் வருவாரு, அப்ப
இல்ல
இந்த ஏரியால டைமிங் ஓட்டலனா அதான் நீ வண்டி எடுத்து போ வீட்டுக்கு
அந்த பிரச்சனை வரும். அதை மட்டும் பாத்துங்க.
நாங்க மல்லாட்டிக்குங்க நெல்லுக்கெல்லாம் நீங்க
அப்படின்றாங்க. எல்லாரும்
சரி ஓகே, அப்படியே கேட்க வந்துருங்க. ஃபேன் எதுக்குன்னு சொல்லிடுறேன்.
அந்த கீரை தான் போகணும். இந்த கீரை இருக்குண்ணா.
இப்போ வந்து ஒரு நெல் ஓட்டுறேன்றீங்களா, நெல் மல்லாட்டை ஓட்டும் போது இப்போ அள்ளி போட்ட உடனே இது வந்து இங்க சுத்திக்கும்.
ஓ, ரைட் ரைட்.
இதுல அள்ளி போட்டோம்னா சுத்துதுன்னா நீங்க கையை விட்டு எதுவுமே எடுக்க தேவையில்ல. இதை வந்து இப்படி இழுத்தீங்கன்னா இப்படி சுத்தும், ரிவர்ஸ்ல சுத்தும். இதை இப்படி விட்டீங்கன்னா ஃப்ரண்ட்ல போகும். இப்போ உங்களுக்கு தேவைன்னா இதுல சுத்திக்கிச்சுன்னா இப்படி தட்டினீங்கன்னா ரிவர்ஸ் வந்து கையில எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
இல்லை அப்படியும் பண்ண முடியலன்னா இதை எடுத்து நடு சென்டர் அப்படின்னா இது ஆஃப் ஆயிடும். நீங்க வண்டியே ஆஃப் பண்ண தேவையில்ல, வண்டிக்கிட்டே நீங்க போக தேவையில்ல. இந்த சாப்டர் மட்டும் உங்களுக்கு ஆஃப் ஆயிடும்.
எல்லாம் எடுத்து அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த பெல்ட் எதுக்காக கொடுத்துருக்காங்க, இந்த சின்ன புள்ளி எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த புள்ளி வந்து இதனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. இதனோட ஸ்பீடு இப்போ நார்மல் ஸ்பீட்ல இருக்கு. இந்த பெல்ட்டை தூக்கி இதுல போட்டீங்கன்னா இன்னும் வேகமா சுத்தும்.
சின்ன சோறு வேகம் அதிகம்.
ஆனா உங்களுக்கு அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண தேவையில்ல, நார்மலாக ஓட்டுங்க. அந்த கிராப்புக்கு ஒரு கிராப்ல சில கிராப்ல போயிட்டு நம்மளுக்கு ஸ்பீடு வேணும்னா மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எதுவுமே கை வைக்காதீங்க. இந்த பெல்ட் வந்து ஆடுபோட்டி ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, இதனோட ஸ்பீடை வேகமா ஆடுறதுக்காக இந்த இது இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இப்போ நார்மலா இருக்கு, தேவைன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மட்டும் தான்.
வேகம்
இதுல 1 கிலோ கிரீஸும் 3 லிட்டர் ஆயிலும் ஊத்திருங்க. எங்க பச்சை பண்ணாங்க,
மிக்சிக்கு போடுங்க.
மேல அந்த நெட்டு கழட்டிட்டு
பச்சை பண்ணாங்க அண்ணா.
அது ஹோல்ஸ் இருக்கும். டாப் கிரீஸ்லாம் வந்து டாப் கட்டி தான் போகிறது வரும்.
ஆமா, மேல டாப் கேட்டு அதில் போட்டுருங்க.
கீழே முன்ன கிரீஸ் போட்டு மேலே ஆயில் ஊற்றிடலாம்.
அண்ணா ஆயிலும் கிரீஸ் எவ்வளோ போடுறீங்க?
அதுல ஆல்ரெடி கிரீஸ் ஆயில் வந்துடுது.
ஓகேண்ணா, ஓகே போட்டாச்சு இல்லை? சரி ஓகே,
இல்ல, அது சர்வேஜ் போட்டுருவேன்.
சரி ஓகே. வேணா நம்ம எவ்வளோ பண்ணணுமோ நான் உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்லி விட்றேன்.
இல்லைன்னா
அது மட்டும் தான் நீங்களா சொல்லி கொடுத்துட்றேன். இது இருக்கீங்களா? இந்த வண்டியில வந்து மெயினா வந்து இந்த 3 ஃபேனு தான்.
ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது ஒன்றும் இல்லைங்க, இதை லூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கிக்கலாம்.
எந்த வண்டியில சும்மா ஒரு 16 சைஸ் ஸ்பேனர் தான் கொடுங்க.
நான் லூஸ் பண்ணனா லூஸ் பண்ணுங்க.
லைட்டாக ஓப்பன்.
அதை ஒன்றும் பண்ணிக்கலாம்.
ஒரு வண்டி 16 சைஸ் ஸ்பேனர் தான் கொடுங்க.
அதை லூஸ் பண்ணணுமா?
இல்லைண்ணா, இப்போ நெல் போடுறதுக்கு தானியம், இது களைக்கூடை போடுறதுக்கு சிறுதானியம்லாம் வருதுல்ல, அது ஒரே இதாக வருதா இல்லை?
அது எல்லாமே இது எந்த கிராப் ஓட்டினாலும் பெருந்தூசுன்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அடிக்கிறோட கொடியோட இருக்கு பாருங்க, அந்த தண்டு இதுல வர்றது வந்துருச்சா?
போல மேனுவல் பண்ணி
இப்ப அதை அடிச்சுட்டு இது வந்த உடனே நெக்ஸ்ட் என்ன வரும்?
மீட்டிங் இருக்காங்க.
அதுல அடிச்சு பெரிய தானியம் பெரிய கூலம் போயிட்ட உடனே சின்னதாக கூலம் வரும். சின்ன கூலம் எங்க இருந்து வரும்னா அதுல அடிச்சு சில அல்லர்ல இறங்கி கீழே வர்றது.
ஆமாம் ஆமாம்.
அது ஏன் வருதுன்னா அதுல இறங்கி இங்க வரும். இங்க வரும்போது இது என்ன பண்ணும்? அந்த பெருங்குளத்தை மட்டும் தூக்குறதுக்காக இந்த ஃபேனு. இதோட முடிஞ்சு வச்சா இந்த பெருங்குளத்துக்கு ஃபேனுக்கு இதை கீழே இறக்குனீங்கன்னா இதனோட ஸ்பீடு குறைஞ்சிரும்.
ம்
ஏன் இதனோட ஸ்பீடை நம்ம குறைக்கிறதுக்காக அவங்க கொடுத்துருக்காங்கன்னா தானியம் வந்து இந்த வழியில போயிடுன்றதுக்காக.
ம்
இந்த ஃபேனோட ஸ்பீடு வந்து நீங்க பாத்துருப்பீங்க, மற்ற வண்டியில எந்த வண்டியிலும் இவ்வளவு ஸ்பீடு பாத்துருக்க மாட்டீங்க. ஒரு ஆள் நின்னாலே போதும், அதுல இருந்து உள்ள ஒரு ஏதாவது ஒரு கம்பியாக மேல தான் நம்மளை கிழிச்சு விட்டுரும். அந்த அளவுக்கு வரும் ஸ்பீடு, அந்த அளவுக்கு வரும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை ஓபன் பண்ணிடணும்.
இதுவும் ஓப்பன் பண்ணிடணும்.
இதை ஓபன் பண்ணிட்டு இதை மூடிட்டீங்கன்னா இங்க பாருங்க,
16 பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் டவுட்? உங்க வண்டி இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
இதை கீழே மூடிட்டீங்கன்னா இதனோட ஸ்பீடு குறைஞ்சிரும். ஓகேங்களா? இதை நீங்க வந்து இதை மேல தூக்கியே இருக்கட்டும், தேவைன்னா இந்த அளவுக்கு குறைச்சிக்கங்க, அது இன்னும் தேவைன்னா இதோட குறைச்சிக்கங்க. அதுக்காக தான் ஆப்ஷன் இதுல கொடுத்துருக்காங்க.
அது ஓப்பன்.
பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு 16 போட்டு. மேலே இடிச்சு சும்மா போதும். அந்த மட்டும் செய்யுங்க சரி.
அதில் பின்னு போடுற மாரி இருக்குது.
இல்லை, அது கோல்டு
போடல, அது போல்டு இல்லை, போல்டு கூட தேவைப்படல. அது போல்டு மட்டும்
பார்க்கலாம். போடுங்க
அவ்வளோதான். என்னோட ஃபேனை வந்து இந்த வழியில தான் பெருங்குளம் வர்றது. அதோட ரெண்டாவது வந்து இதுல சிறுங்குளம் வர்றது.
போய்
ரெண்டே மாதிரி வைங்க.
இது ரெண்டாவது, இது சிறுங்குளம் வர்றது. அண்ணா சொன்னேன்ல, இந்த இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த ஃபேனு அண்ணாட கை இருக்குல்ல, ஏத்துற மாதிரி இறக்குற மாதிரி, இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது, இதை கண்ட்ரோல் பண்றது அண்ணாட கை. ஓகேங்களா? உங்களுக்கு கண்ட்ரோல் பண்றது அது ரெண்டு மட்டும் தான். தானியம் பெருசா வெளியே தானியம் வருதுன்னா அதில் நீங்க ஏத்திக்கணும்.
அது கண்ட்ரோல் வேகத்தில்
தானியம் கம்மியா உங்களுக்கு ஏதாவது கூலம் வருதுன்னா இறக்கிக்கணும். ஆனா தானியம் வெளியே வரக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அதாவது வேகம்
ஓகேவா? அதை மாதிரி தான் இதுவும்.
வேகம் போச்சுன்னா தானே காத்துல வெளியே வந்துடும்.
காற்று ஏத்துற குறைக்கிற அவ்வளோதான்.
ஆமா, வெளியே பறந்துடும். அதனால அதில் வச்சுக்கோங்க. இதுல வேணும்னு பார்த்தா உங்களுக்கு பெருசா ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஃபீல்டு ரெண்டு ஃபீல்டு ஓட்டாலே போதும், உங்களுக்கு வண்டி பத்தி எல்லாமே தெளிவாயிடும்.
ஓட்டினா தெளிவாயிருது.
ஏதாவது சின்ன சந்தேகம்னா என் நம்பர் வச்சுக்கோங்க, வீடியோ கால் வாங்க, உங்களை கூப்பிடுவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவார். இவர் நம்ம இவர் இல்லைங்களா, இது நம்ம கம்பெனியில் சர்வீஸ், மெயின் சர்வீஸ் பார்க்குறாரு.
நம்பர் சொல்லு,
இவர் நம்பர் தரேன்,
நம்பர் சொல்லு.
நம்பர் தரேன்.
நம்பர் தருவார், வாங்கிக்கோங்க அப்புறமா.
இல்லை சொல்லுங்க, அவர் வீடியோ எடுத்துங்கிறல்ல.
9150 230 728.
9150230728.
உங்கள் நம்பர் கொடுத்துருவோம்மா.
சொல்லுங்க,
ஒரு ஆள் தான்
சொல்லுங்கண்ணா. 93 63
நான் தாங்க.
64
ரொம்ப டைட் தான் விடு.
விடுங்க விடுங்க விடுங்க.
89.
இதில் வந்து மெயினாக இன்னொன்னுங்க, வண்டி வந்து இதில் வண்டி இந்த மிஷினோட ஒரு கரெக்டாக ஒரு 3 இன்ச்சாவது தூக்கின்னு தான் இருக்கணும், இறங்கிடக்கூடாது. இது தொங்குச்சுன்னா
அதாவது பின்னாடி இறக்கமாக்கணும், முன்னாடி கூடுதலாக்கணும்.
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து தூக்கின்னு இருக்கணும், ஒரு மேலே தூக்கின்னு.
இப்படிதான் இருக்கணும் மேல.
பின்னாடி இறக்கமாக்கணும், முன்னாடி தூக்கி இருக்கணும்னு சொன்னேன்.
ஆமாம், முன்னாடி தூக்கின்னு இருக்கணும். ஆமாம், தூக்கின்னு இருக்கணும். தூக்கின்னு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கிராப் வந்து கிளியரன்ஸ் வரும். தேவையில்லாமல் வந்து கோலத்தோட கொண்டு வராது, லோட் ஆகாது. அடிக்கிற வண்டி அடிச்சு நேரமாக லோட் ஆகும், தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். வண்டி கரெக்டாக 2 இன்ச்சாவது தூக்கிற மாதிரி வச்சுங்க. இதை மேலே தூக்கி போட்டு பிடிஓ வந்து இந்த பிடிஓ போடுறீங்க இல்லைங்களா, பிடிஓ போட்டு எத்தனை கிராப் போனாலும் எங்க எந்த கொல்லி வேணாலும் அப்படியே போங்க, நீங்க அவுக்கே தேவையில்ல.
அவங்க தேவை
பிடிஓ அவுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ரன்னிங்ல இருக்கும்போது வண்டி திருப்பாதீங்க. ஜாயிண்ட் சுத்தம் போது, ஜாயிண்ட் சுத்தம் வண்டி திருப்பாதீங்க, ஜாயிண்ட் போயிடும்.
எங்க இல்ல ஜாயிண்ட் சுத்தம்
ஓகேங்களா?
ஆப்பாட்டு
நீங்க ஆஃப் பண்ணிட்டு எங்க வேணாலும் எங்க
வண்டி
அப்படியே
எப்படிப்பட்ட, ஆமா, எந்த வரப்பு எந்த மோடு அதெல்லாம் பிரச்சனை இருக்காது.
எல்லாமே இது மாதிரி தான்.
எல்லாமே அப்படிதானே இருக்குது.
ஆமா, அதான் சொல்றேன், நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதுதான் ஓட்டிங்க போயினே இருப்பாங்க, அது ஜாயிண்ட் கட் ஆகிடும்.
சில பேர் வண்டி ஓடி இருக்கும்போது போயினே இருப்பாங்க, அது கட்டாயிடும், ஜாயிண்ட் கட்டாயிடும்.
இதான் இல்லை வேலை. உங்களுக்கு ஃபீல்டு ஓட்டும் போது சொல்லுங்க, ஏதாவது ஒரு அப்டேட் ஏதாவது உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ காலில் வாங்க, அல்லர் கலர் மாற்ற முடியலாம் சொல்லுங்க, அதை நான் பண்ணித்தரேன்.
அது ஜல்லடை எதனா மாத்துறதுக்கு இது இல்லை.
இதுல இப்போ உளுந்துக்கு செட்டிங்ஸ் அப்படியே இருக்கு,
இல்லைண்ணா, ஜல்லடை மாத்துறதுக்கு எப்படின்னு சொல்லுங்க.
அதை சொல்லிடுறேன். ஆமா, செல்ல அல்லட மட்டும் போங்க சொல்லிடுறேன்.
பக்கம் 4 போல்ட்டு, அந்த பக்கம் 4 போல்ட்டு இருக்கும்.
அதுக்கு வேற.
ஆமாம், இதை உருவி எடுத்துடணும்.
இதோட அது சின்ன வருதுங்களா, பெருசாக வருதுங்களா?
உருட்டு கம்பி வரும், பட்டை பட்டையாக வரும்.
உருட்டு கம்பி இருக்கு இருக்கு இருக்கு.
அது அதை போடணும். இது எந்த வடிவில் இருக்குதோ அதே வடிவில் அதே போட்டு டைட் பண்ணணும்.
அதே போட்டுங்களா?
அவ்வளோதான்.
என்ன சைஸ் போடணுன்றது தான் எங்களுக்கு.
அதை இருக்குது பாரு, கம்பி இருக்குது. இது வந்து எதுக்கு தெரியுமாண்ணா?
அதை அட்ஜஸ்ட் பண்ண
இது அட்ஜஸ்ட்மெண்ட்.
டைட் பண்ணிட்டு
கல்ல இது உளுந்து இல்லை. ஆமாம், உள்சைடு இருந்து இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. இது வந்து உளுந்து வந்து உரிக்காமல் வெளியே தள்ளுது. உரிக்காமல் வெளியே தள்ளுதுன்னா இது என்ன பண்ண, ரவுண்டு ஏற்றணும். இந்த அல்லரை இதை டைட் பண்ணணும்.
இந்த மேலே ஏறணும்.
ஆமாம், இதை டைட் பண்ணணும். டைட் பண்ணால் உரிக்கும்.
இந்த ரெண்டு லூஸ் வச்சு இதை டைட் பண்ணால் மேலே ஏறும்.
ஆமாம், மேலே ஏறும், இந்த அல்லர் ஏறும்.
இது ஆயிலுக்கு தானா?
ஆயில் இருக்கும்.
ஊற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களா?
ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் மழை, இதுலேயும் மழை.